வணக்கம். நான் கோயம்புத்தூர் திருமூலர் சித்தர்பீடம் சிவராஜ யோகி பேசுகிறேன். இப்போது மோடியின் தியான ரகசியம், அவருடைய தியானத்தில் என்ன வெளிப்பாடு வருகிறது என்பதை பற்றி ஆர்வமாக மக்கள் பார்க்கிறார்கள். அதை விட அரசியல் கட்சிகள் அதை உற்று கவனித்து கொண்டு வருகிறார்கள். விவேகானந்த பாறையில் தியானம் என்பது ஒரு விசேஷமான ஒன்று. ஏனென்றால் குமரி தாயின் பாதம் அங்கு இயற்கையாக உள்ளது. அந்த பாதத்திற்கு பூஜையும் செய்கிறார்கள். தென்கோடி முனையில் ஒரு காலில் ஊசியின் மேல் நின்று தியானம் செய்வதுதான் கன்னியாகுமரி. அந்த பராசக்தி பல வடிவங்களில் இருக்கிறாங்க. யோகினி மாதாக இருக்கிறாங்க, பால பரமேஸ்வரியாக இருக்கிறாங்க. இங்கே வந்து சிவனை நினைத்து தியானம் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு தவ பூமி, சதர்ன் டிப், அது வந்து தவ பூமி. ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே தவ பூமி தான் என்று திருமூலர் கூறுகிறார். திருமூலர் வந்து தவ பூமி என்று கூறுகிறார். அவர் கையிலேருந்து வந்து திருவாவடுதுறையில் தபஸ் செய்து திருமந்திரத்தை எழுதினார். இப்போ அதே போன்று விவேகானந்தர் வந்தார். விவேகானந்தர் அங்கேருந்து நடந்து வந்து கன்னியாகுமரியில் வந்து இருந்தப்போ அந்த பாறைக்கு போகணுன்னு தோணுனது. இப்போ வந்து போட் சர்வீஸ் இருக்குது, ஆனால் அப்போது போட் சர்வீஸ் இல்லை. அதனால் நீந்தியே சென்றார். நீந்தி கன்னியாகுமரி கடலில் நீந்துவது என்பது கொஞ்சம் ரிஸ்கானது. ஏனென்றால் அங்கே வந்து கடல் வாழ் உயிரினங்கள், அதில் இந்த முள்ளு மாதிரி இருக்கக்கூடிய கோரல் ரீஃப்ஸ், இந்த மாதிரி பல உயிரினங்கள் உள்ளன. அதையும் தாண்டி அவர் அங்கு சென்று தபஸ் செய்தார். அப்படி தபஸ் செய்யும்போது தான் அவருக்கு வந்து மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்ற ஒரு ஞானம் கிடைத்தது. லோகோ அது கிடைத்தது. அந்த மாதிரி லோகோ வந்து மருத்துவமனையில் வந்து இவர் ஈழவ ஜனதை இனத்தைச் சேர்ந்த கேரளா சன்னியாசி, அவர் வந்து அங்கே வந்து நாராயணகுரு, அவருடைய பேர் நாராயணகுரு. அவர் வந்து தியானம் செய்ய அவருக்கும் இதே மாதிரி உள்ள இது ரெவலேஷன் தான் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்.
மதம் ஏதானாலும் மனுஷன் என்ன போதும், மனுஷனை நல்லாக்கக்கூடிய ஒரு சர்வீஸ் தான் முக்கியம் என்ற உள்ள ஒரு இது அவருக்கு கிடைத்தது. அதே மாதிரி விவேகானந்தருக்கு கிடைத்தது. விவேகானந்தருக்கு இந்த மோட்டிவ் அவருக்கு லைஃப்பில் சர்வீஸ் செய்யணும்னு உள்ள இது கிடைச்சது. அதுக்கு பிறகு இவர் அல்மோரா போனார். அல்மோரா இமயமலையில் இருக்குது. அங்கே வந்து ஒரு சக்தி பீடம் இருக்குது. அங்கே நான் 3 தடவை போயிருக்கிறேன். நைனிடாலிருந்து ஒரு 5 ஹவர் அங்கே போயிருந்து இந்த மக்கள் தொண்டை செயல்படுத்துவதற்கான சக்தி அங்கேருந்து கிடச்சிது. அதுக்கு பிறகு தான் அவர் பல விதமான முயற்சிகளில் வந்து பிறகு ராமகிருஷ்ணா மிஷன்லாம் வந்து அவர் பண்ணார். ஆனால் இதில் என்ன விஷயம்னா, விவேகானந்தருடைய ஆத்மா வந்து அங்கே தியானம் இருக்கக்கூடியவங்களோட பேசும். இதுதான் ரகசியம். அது நிறைய பேருக்கு தெரியாது. ஏனென்றால் முன்னாடி வந்து விவேகானந்தா ராக்கில் வந்து இப்போது வந்து இந்த இது மெமோரியல் கட்டியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி அங்கே உள்ள மீனவர்கள் பிரச்சனை அடிக்கடி நடக்கும். ஆர்எஸ்எஸ்காரங்க அங்கே போய் திரிசூலத்தை நட்டுட்டு வருவாங்க. மீனவ நண்பர்கள் போட்டில் போய் அதை இலக்கி போட்டு ஒரு சிலுவையை வச்சுட்டு வந்துடுவாங்க. இப்படி கொஞ்ச நாளாட்டு அடியெல்லாம் நடந்திருக்கு. அப்போ அந்த சூழ்நிலையில் ஏகநாத் ரானடேன்னு உள்ளவர் வட இந்தியாக்காரர் அங்கே வந்தார். வந்தபோது விவேகானந்தர் அவருடைய தியானத்தில் தோன்றி அங்கே வந்து 500 ஏக்கர் நிலத்தில் விவேகானந்த கேந்திரான்னு ஒன்று இப்போ வச்சிருக்கிறாரு. அதில் பலவிதமான மனித சேவைகள் நடக்கிறது. இந்த விவேகானந்த கேந்திரத்தில் இருந்து நார்த் ஈஸ்ட் ஏரியாவுக்குள்ள ட்ரைபல் ஏரியாவுக்கு எல்லாம் சென்று அவங்க வந்து படிப்பு, மருத்துவத்துறை இப்படி பல சேவைகள் செய்திருக்காங்க, செய்து கொண்டு இருக்கிறார்கள். அங்கே நான் சென்று பயிற்சி சென்று அவங்களுடைய சர்வீஸ் வாலண்டியரில் நானும் ஒரு ஆளாக இருந்தேன். 1982லெல்லாம் நான் அவங்க வாலண்டியர் சர்வீஸ் அதில் வந்து இருந்து அவங்க அரவிந்தோ ஐ ஹாஸ்பிட்டலோட கேர் ஆஃபில் டைஅப் வச்சு கண் சிகிச்சை முகாம், அதே மாதிரி நேரு யுவ கேந்திராவுடைய கேர் ஆஃபில் டைஅப் வச்சு விளையாட்டு முகாம், இப்படி பல இதுகள் செய்தாங்க. பெண்களுக்கான தையல் பயிற்சி முகாம் என்றெல்லாம் செய்தார்கள். அப்போ அதில் என்ன என்றால், விவேகானந்தர் வந்து அங்கே அவருடைய ஆத்மா வந்து அங்கே கம்யூனிகேட் பண்ணது. அந்த ஒரு இது விவேகானந்தருடைய ஒரு வழிகாட்டுதல் நிறையும் கன்னியாகுமரி தேவியினுடைய அருள் பெற வேண்டி தான் இவர் மோடி அங்கே இன்டென்ஸ் மெடிடேஷன், கண்டினியூஸ் மெடிடேஷனில் உட்கார்ந்துருக்கிறார். அவர் கண்டிஷனில் இப்போ வந்து மெடிடேஷன் இது புதுசல்ல, இது தமிழ்நாட்டில் இருக்க போய் தமிழர்கள் வந்து பல எதிர்ப்பு கோஷங்கள்லாம் பண்ணுறாங்க. ஆனால் அவர் பல தடவை நார்த் இந்தியாவில் முக்கியமான கோவில்கள் எல்லாம் போய் தியானம் இருந்திருக்கிறாரு. அதெல்லாம் இங்கே வெளியே வரல, தமிழ்நாட்டில் வரல. அவர் வந்து சித்திரக்கூடத்தில் போய் அங்கே அருமையான அழகான ராமாயணத்தில் வரக்கூடிய சீதையுடன் காட்டில் வாழ்ந்த இடங்கள்லாம் போய் தபஸ் பண்ணியிருக்கிறாரு. அதெல்லாம் யாரும் பொலிட்டிக்கல் இஷ்யூவாக மாற்றலை. ஆனால் இங்கே வந்து அதை இப்போ வந்து அது இஷ்யூவாக மாற்றுறாங்க. அப்போ என்ன இதுன்னா, அந்த தியான பயிற்சி யாருக்கு எங்கே வேணாலும் போய் பண்ணலாம். இப்போ வந்து ரஜினிகாந்த் அடிக்கடி போய் அந்த குகையில் போய் இருந்துட்டு வராரு. யார்? கிரியா பாபாஜி குகையில் போய் இருந்துட்டு வராரு. நானும் பல தடவை போய் அங்கே குகையில் இருந்து இப்போ 4 மாதத்துக்கு முன்னாடி முதலாக அந்த குகையில் போய் தியானம் பண்ணிட்டு வந்தோம். அவர் தமிழ்நாட்டுக்காரர் என்ற ரகசியம் வட இந்தியாக்காரங்களுக்கு தெரியாது. அந்த தமிழ்நாட்டு சென்னை பரங்கிப்பேட்டையில் பிறந்து வளர்ந்து அங்கே பிறந்த வீடு இன்னும் இப்போவும் கோவிலாக வைத்திருக்கிறது. அவர் ரெகுலராக அவர் தியானம் செய்த இதில் ரஜினிகாந்த் போயிட்டே இருக்கிறாரு. அதெல்லாம் பெரிய பொலிட்டிக்கல் இஷ்யூ கிடையாது. அவர் பிரதமர் சிட்டிங் அடுத்தது 3வது தடவையாக பொறுப்பேற்றால் வரக்கூடிய சேலஞ்சஸ், பெரிய சேலஞ்சஸ் எல்லாம் இருக்குது. ஏன்னா பாகிஸ்தானின் ஒரு பகுதி இந்தியாவுடன் இணைய இருக்கிறது. சைனாக்காரன் வந்து பல ஜியோ பொலிட்டிக்கல் ஸ்டடியில் 3 வருஷத்துக்குள்ள இந்தியாவை தாக்குவதற்குள்ள வாய்ப்பு இருக்குன்ற உள்ள ஸ்டடி இருக்குது. எக்கனாமிக் குரோத் வந்து இப்போ வந்து யுத்தங்கள் பல இடங்களில் வந்து உலகப் போராக மாறி வந்தால் இந்தியாவின் நிலை என்ன? அது நான் அலைன்டு மூமெண்ட்டுன்னு சொல்லிட்டு நேரு ஏற்படுத்தினார். அதே மாதிரி எந்த வழிமுறைகளை பின்பற்றணும்னு டிவைன் கைடன்ஸ் வேண்டி தான் அங்கே போய் ஒரு தபஸ் இருக்கிறாரு. அதில் கண்டிப்பாக அங்கே தபஸ் இருந்த பலருக்கும் கன்னியாகுமரி தேவி காதல் பேசக்கூடிய அனுபவம் கிடைத்திருக்கிறது. இவருக்கும் அந்த அனுபவம் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி விவேகானந்தர் ஒரு வீர துறவி என்றால் அது பேட்ரியாட்டிக். அவர் துறவி மாத்திரம் இல்லை, தேசப்பற்றை வளர்த்து விட்டவர். அதாவது பிரிட்டிஷ்காரன் சொன்னான், இவருக்கு அண்ணன் விவேகானந்தருடைய அண்ணன் வந்து துப்பாக்கியும் கொண்டு நடந்தார் அந்த பிரிட்டிஷ்காரர்களுக்கு எதிராக. ஆனால் அவர் கூட்டத்தில் சொன்ன அண்ணனை விட இந்த தம்பி தான் ரொம்ப ஆபத்தான ஆள். இவர் கமண்டலமும் கொண்டு இந்தியாவில் மக்களுக்கு இந்துத்துவ உணர்வையும் விடுதலை உணர்வையும் தேசப்பற்றையும் வளர்க்குறாரு, இவர் தான் அவரை விட ஆபத்தான என்று சொன்னார். அந்த மாதிரி ஒரு துறவி வந்து ரியலைசேஷன் கிடைத்த இடத்தில் இருக்கும்போது ஏகநாத் ரானடேக்கு விவேகானந்தர் டைரக்ஷன் கொடுத்த மாதிரி இவருக்கும் கொடுத்திருப்பார். அதற்கு வேண்டி தான் அவர் இருக்கிறார். இதுதான் அவருடைய இந்த ப்ரோக்ராமுடைய ரகசியம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.